சிலரெல்லாம் பல ஆண்டுகளுக்கு முன்பாக அப்படிதான் நீங்க தாமதம் பண்ணினீங்க. எங்க போனாலும் அவசர அவசரமா ஓடி வந்தீங்க. ஆனா ஆண்டவருடைய சமூகத்துல மட்டும் நீங்க அவசர அவசரமா ஓடி வரல. ஆனா இன்னைக்கு அப்படியே தலைகீழா மாறிடுச்சு. எங்க போனாலும் லேட் பண்றீங்க, எங்க போனாலும் தரித்திருக்கிறீங்க, எங்க போனாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிடுறீங்க. ஆனா ஆண்டவருடைய சமூகத்திற்கு மட்டும் ஓடி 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 வர்றீங்க. அப்படியே முடி அவர் பேசணும்னு நினைக்கிறதுக்குள்ளேயே நீங்க வந்துடுறீங்க, அவர் சொல்லணும்னு விருப்பப்படுறதுக்குள்ளேயே வந்துருக்கிறீங்க. ஆனா ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேளுங்க. உங்க வார்த்தையை நீர் பேசும்போது நான் தட்டுனது உண்மைதான் ஆண்டவரே. நான் நம்புறேன் ஆண்டவர் உங்களோட அந்த இடத்துல பேசுகிறதற்கு விரும்புகிறார். கர்த்தர் உங்களுடைய விசுவாசத்தை கர்த்தர் பலப்படுத்துகிறதற்கு கர்த்தர் விரும்புகிறார். உங்க எதிர்காலத்தை குறித்து ஆண்டவர் சொல்லி தருகிறதற்கு விரும்புகிறார். ஹல்லேலூயா. வேதத்துல வந்து மோசேயை குறித்து வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய பெரிய அந்த உயர்ந்த மலையின் மேல போய் உட்கார்ந்து ஃபார்ட்டி டேஸ் பக்கத்துல உட்கார்ந்துட்டாரு, நாற்பது நாள் உட்கார்ந்துட்டாரு. அப்போ கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன நினைச்சாங்களாமா, நமக்கு மே நம்மளை விட்டு கடந்து போன மோசேக்கு என்னமோ நடந்துச்சு, என்னமோ நடந்துருச்சு. மலையில போய் நாற்பது நாள் சாப்பிடல, தண்ணி குடிக்கல, நாற்பது நாள்ல அவ்வளோ பெரிய உயரத்துக்கு ஏறி போயிட்டு எப்படி வந்து வருவாரு, அவ்வளவுதான். ஆனா வேதம் சொல்லுது, இவர் என்னமோ பலவீனமா கை தாங்கலா ஒரு குச்சியை ஊனி மேலேருந்து மோசே நடந்து வருவாருன்னு அவங்க நினைச்சா, மோசே எப்படி வர்றாரு தெரியுமா? அப்படியே முகம் பிரகாசிக்கிறது, கையில ரெண்டு கற்பலைகளை சுமந்து அப்படியே பலனா வர்றாரு. காரணம் என்னன்னா, கர்த்தர் சமூகத்திலே உட்கார்ந்து தாமதமாய் கர்த்தர் சமூகத்துல ரொம்ப நேரம் உட்காருகிற ஆண்டவருடைய பிள்ளை பலவீனனாய் அல்ல, பலன் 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 பலன், புது பலத்தை கர்த்தர் தருகிறதற்கு வல்லவர்.